இந்திய அணி ஏசியன் கப்பை பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 நாள்ல விளையாட போறாங்க. புதன்கிழமை UAE பாத்தீங்கன்னா எதிர்கொள்ள போறாங்க. என்ன காம்பினேஷனோட போக போறாங்க? துபாயில பாத்தீங்கன்னா பிராக்டிஸையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் நம்ம ஹர்திக் பாண்டியெல்லாம் கலர் கலரா ஏதோ பெயிண்ட் அடிச்சுட்டுலாம் போயிருக்காரு. ஒவ்வொரு ஃபார்மட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேர்ல்டு கப் ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா தலையை வந்து கெட்டப் மாத்திட்டு வந்துருவாப்ல. சென்டிமெண்டா நிறைய விஷயங்கள் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே மும்பை அணி வந்து பாத்தீங்கன்னா யாரை பிக் பண்ணி குறி வச்சு எடுக்க போறாங்க மினி ஆக்ஷன்ல எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஏசியன் கப், அதாவது ஷோர் ஷார்ட்டா சொல்லலாம், கன்ஃபார்ம் பாத்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிச்சிருவாங்க. காம்பினேஷன் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த டீமே போதும்பா நமக்கு அப்படின்ற மாதிரிதான் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல டீம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரேயஸ் ஐயர், ருத்ராஜ், இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்ல இருக்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒவ்வொரு ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னா இவங்களையும் எடுக்கலாம் அவங்களையும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலுமே இது போதும்பா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா செம்மையாவே எடுத்திருக்காங்க. சஞ்சு சாம்சன் டீம்ல இடம் பிடிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா ஜித்தேஷ் சர்மாவும் இருக்காங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி விக்கெட் கீப்பருக்கு எதுக்குடா அவரை கொண்டு வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சுப்மன் கில்ல வந்து வைஸ் கேப்டனாகவும் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கண்டிப்பா ஒரு ஓப்பனிங் காம்பினேஷன்லாம் இறங்கி ஆகணும். வேற எதுவும் டீம்ல எடுத்தா நீங்க வந்து அவரை உட்கார வைங்கன்னு சொல்லுவீங்க, நாங்க வைஸ் கேப்டனாவே அவரை போடுவோம், அதனால நீங்க எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவரை வைஸ் கேப்டனாகவும் போட்டிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா ஓப்பனிங் அபிஷேக் சர்மாவோட தான் அவர் இறங்கி ஆகணும், வேற வழியே கிடையாது. ஒன் டவுன் வந்து திலக், அப்புறமேட்டு சூரியகுமார், அதுக்கப்புறமேட்டு ஜித்தேஷ் சர்மா, அப்புறம் ரிங்குவா வந்து பாத்தீங்கன்னா இவரான ஒரு விஷயங்கள் சிவம் துபே அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. மோஸ்ட் லைக்லி ரிங்கு இப்போ சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. ரிங்கு, அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, ஹர்ஷத் பட்டேல், ஜாஸ்பிரித் பூம்ரா, ஹர்ஷித் ராணா, இவரை கௌதம் கம்பீரோட செல்லப்பிள்ளை அவரெல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி இந்த மாதிரி போட்டு டீம் வந்து காம்பினேஷனை வந்து முடிச்சிருவாங்க. இதுல சஞ்சுவை கொண்டு வந்து 5 டவுன்ல இறக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மாவே வந்து அந்த பிளேஸ்ல வந்து இறக்கலாம். அவர் வந்து ஆர்சிபி பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல தான்டா வந்தாரு அப்படின்ற மாதிரி கேப்டனாவும் நல்லா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சூப்பராகவும் பாத்தீங்கன்னா பேட்டிங்கும் வந்து அதிரடியா காமிச்சிருக்காரு. அதனால அவரோட தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஃபைனல்ல எதுவும் முடிவு பண்ணி இல்லப்பா சஞ்சுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த காம்பினேஷன்ல போக தான் வந்து வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பிராக்டிஸ்லாம் பண்ணும்போது பார்க்கும்போது ஹர்ஷித் ராணால இருந்து ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கண்டிப்பா வந்து ஃபாஸ்ட் பவுலிங் எடுத்தவங்க பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா பூம்ராவும் ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா த்ரெட்டாவே இருப்பாங்க. இன்னொரு ஒரு பேக் ஹேண்டா வச்சுக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷித் ராணாவே வந்து உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஸ்பின்னு சொல்லவே தேவை கிடையாது. அக்ஷர் பட்டேலும் வருணும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே கலக்கிடுவாங்க. அப்படியே யூஏ பக்கம் போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாலும் தோத்து போயிடுவாங்க, செகண்ட் பேட்டிங் எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை என்னைய பொறுத்த வரைக்கும் இந்திய அணி டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் சொல்லிட்டாரு அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருக்கும். ஒரு 200 ரன்னுக்கு மேல போட்டு தாக்குங்க. துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் 200 ரன்னுக்கு மேல அடிச்சு தாக்கி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து செம்ம சுவாரஸ்யமா இருக்கும். அவங்கள வந்து சுருட்ட பார்ப்பாங்க. சப்போஸ் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 ரன் இல்ல 130 ரன்னு கிட்டே வந்து சுருட்டிடுவாங்க. இன்ட்ரெஸ்டா இருக்காது. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா சூப்பராகவே இருக்கு. ஏன்னா இந்திய பேட்ஸ்மேன் எல்லாம் அதிரடியா விளையாடுறதை பார்க்கும்போது நல்லாவே இருக்கும். அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன காம்பினேஷனோட அவங்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில அந்த ஓப்பனிங் ஸ்லாட் பிரச்சனை பல பிரச்சனைகளா இருக்கு. கையில 30 கோடியை வச்சுக்கிட்டு, அதுவும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு 5 கோடி வரும், 35 கோடின்னு கூட வச்சுப்போம். அப்படி இருக்கும்போதுமே பாத்தீங்கன்னா புளிய கரைக்குதடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கேமரூன் கிரீனுக்கு வந்து வேற லெவல்ல டிமாண்ட் இருக்கு. அதே மாதிரி பென் டக்கெட்டுக்கும் பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டாப் மோஸ்ட்ல ஒரு போற பிளேயருக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாவே இருக்கும். எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ஒரு சில டீம்ல வந்து பாத்தீங்கன்னா 20 கோடிக்கு மேல அவங்களால தேத்தவே முடியாது. ஆனா சிஎஸ்கேக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள்ட்ட மட்டும்தான் வந்து 30 கோடிக்கு மேல கன்ஃபார்ம் இருக்கு. அதனால வந்து ஓப்பனிங்கா வந்து யாராச்சும் ஒருத்தரை வந்து இப்ப நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பிரித்வி ஷாவோ, கேஎல் ராகுல் வெளியே விட்டாருன்னா அவரையோ, இல்ல பென் டக்கெட்டையோ, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயரை வந்து எடுத்துடலாம். இப்ப பிரித்வி ஷாவா இருக்கட்டும், ஜானி பெஸ்டோவா இருக்கட்டும், நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஒரு அதிகபட்சம் ஒரு 5-6 கோடிக்கு மேல போக மாட்டாங்க. அவங்கள தூக்கி அப்படியே பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல போட்டு விட்டாங்க அப்படின்னா ஆயுஷ் மாத்திரையோட சேர்ந்து விட்டு உரி உரின்னு உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மிடில் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா டெவல் பிரவீஸ் இருக்காரு, நம்ம உர்வில் பட்டேல் இருக்காரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சிவம் துபே எல்லாரும் ஃபார்ம்ல இருந்தாங்க. இப்ப ருத்ராஜ் எல்லாம் பார்த்தா செஞ்சுரி போட்டு விட்டு உரி உரின்னு உரிச்சிட்டு இருக்காரு. சரியான ஃபார்ம்ல இருக்காரு. அப்படியே ஐபிஎல் வரைக்கும் இருந்தாரு அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃபாஸ்ட் பவுலிங்ல தான் இப்ப கலியில வந்து மும்பை கேட்கறாங்க, அதே போல தீபக் வேற கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா சமிக்கும் பாத்தீங்கன்னா நிறைய டீம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அவருமே நான் வந்து வெளியில போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா சமி ஏதாச்சும் ஒரு டீமுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இந்தியன் ஆடி இருக்காரு பாத்தீங்கன்னா இன்ஜுரி கன்சர்ன் தான் இல்லை அப்படிங்கும் போது அவரை கூட உள்ள தூக்கி போடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சிஎஸ்கே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதன் பிறகு மும்பை அணி யாரை பிக் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே பிரச்சனைகள் தான். அதாவது வந்து அந்த will Jacks பிரச்சனைகள் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் வந்து கடைசியில தலை கையை காலை உடைச்சிட்டு போயிட்டாப்ல. அதனால அந்த இடத்துல வந்து அவங்க எல்லா நாட்களும் பாத்தீங்கன்னா எல்லா வருஷங்களும் பாத்தீங்கன்னா ஒரு இவர் மலிங்கா இருப்பாரு, ஜான்சன்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா மெக்லகன்ல ஆரம்பிச்சு அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். வேற லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து ஒரு பவுலர் வச்சிருப்பாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு இப்ப மிஸ் ஆகுது. இப்ப ட்ரெண்ட் போல்ட் பூம்ரா நல்லா பண்றாங்க, தீபக் சகர் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு சில மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கையை விட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலரு, ஒரு ஆல்ரவுண்டர் இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே அவங்களோட காம்பினேஷன் செட் ஆயிரும். ஏன்னா ஓப்பனிங் வந்து இப்ப ரியான் ரிக்கில்டன் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. 1 கோடி பக்கம் தான் எடுத்தாங்க. ரோஹித் சர்மா இருக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரே பண்ணிடுவாரு. அப்புறம் திலக், சூர்யா, நமன்தீர், ஹர்திக் பாண்டியா பேட்டிங் ஆர்டரை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஓரளவு இதாக தான் இருக்கு. Will Jacks பதிலா ஒரு கேமரூன் கிரீன் உள்ள வராரு அப்படின்னா அவங்க டீமுக்கு வந்து இன்னும் ஒரு அட்வான்டேஜ் ஆயிரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாவே அவங்க டீமுக்கு சூப்பராகவே இருக்கும். இப்ப வந்து நம்ம சொல்லியிருக்கோம் வந்து சமி வெளியில போறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஏதோ தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாராச்சும் ஒரு ஆளை பிக் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே அவங்க டீமே செட் ஆயிடும். என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏசியன் கப்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க? என்ன காம்பினேஷனோட இந்தியா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம மும்பை அணி, சிஎஸ்கே அணி யாரை பிக் பண்ணி டீமுக்குள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.